வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம கோவை மற்றும் திருப்பூர்ல இருக்கிற சமையல் வேலை வீட்டு வேலை இந்த வீடியோல பார்க்க போறோம். வழக்கம் போல நம்ம GM Priya madam சொல்ல போறாங்க. வாங்க வேலை வாய்ப்புக்குள்ள போலாம். வணக்கங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க? சமையல் வேலை வீட்டு வேலையில் இருப்பாங்க.
சார், சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 7 கம்பெனியில் வாண்டட் இருக்குதுங்க சார். ஹவுஸ் கீப்பிங்லேயே 7 கம்பெனியில் வாண்டட் இருக்குதுங்க சார்.
சமைக்கிறதுக்கு ஓகே, இன்னைக்கு என்னென்ன வாண்டட் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? முதல் நிறுவனம் என்னங்க?
கம்பெனி பேர் வந்து KRC Dakshini சித்ராங்க சார். இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க சார். அப்பார்ட்மெண்ட்ல ஹவுஸ் கீப்பிங் மாதிரி கேட்குறாங்க. அப்பார்ட்மெண்ட்ல வந்து க்ளீன் பண்ணிட்டு தொடச்சி விட்டு கூட்டுற மாதிரி மட்டும் சொல்லியிருக்காங்க சார்.
அதாவது ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு அப்பார்ட்மெண்ட்ல இருக்குது, திருப்பூர்ல காந்தி நகர் பகுதியில் இருக்குது இல்லைங்களா? கூட்டி விட்டு துடைக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட்ல கிளீனிங் ஒர்க்கு. சம்பளம் எவ்வளவு தருவாங்க?
சம்பளம் வந்து 15ல இருந்து 19 வரைக்கும் கொடுப்பாங்க சார்.
ஓகே, இது திருப்பூர்ல தங்குற இடத்தோடு இருக்குங்களா இல்ல லோக்கல் ஏரியா பர்சன் தான் வேணுங்களா?
இவங்க லோக்கல் பர்சன் கேட்குறாங்க சார்.
லோக்கல் ஏரியா பர்சன் கேக்குறாங்க. எந்த ஏரியால இருந்து இப்ப இந்த வேலை வாய்ப்பு எந்த இடத்துல இருக்குதுங்க அந்த அப்பார்ட்மெண்ட்?
ஏரியா வந்து காந்தி நகர்ல இருக்குதுங்க சார். குமார் நகர், அவினாஷி ரோட்ல இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே, அதாவது இந்த அப்பார்ட்மெண்ட் காந்தி நகர்ல இருக்குது, குமார் நகர், இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா PN ரோட்ல பக்கமா இருக்கிறவங்க, அங்கர்வேலி ரோட்ல பக்கமா இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஒரு பஸ்ல வந்து போற மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே அவினாசி ரோட்ல இருக்கிறவங்க எல்லாரும் அப்ளை பண்ணலாம். அடுத்த வேலை வாய்ப்பு என்னங்க?
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா டிக்ஸி ஹவுஸ்ங்க சார். இது கோயம்புத்தூர்ல இருக்குதுங்க சார். இவங்க வந்து ஹவுஸ் கீப்பிங்க்கு வந்து லோக்கல் பர்சன் தான் கேட்குறாங்க.
ஓகே ஓகே, இதுவும் கோயம்புத்தூர்ல இருக்கிற லோக்கல் பர்சனுக்கு ஹவுஸ் கீப்பிங்.
கொடிசியா சித்ரா இருக்கிற மாதிரி வேணும் சார்.
என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
சம்பளம் வந்து 15ல இருந்து 19,000 வரைக்கும் கொடுப்பாங்க சார். இங்க வந்து ஒர்க்கிங் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில 9 மணில இருந்து 5 மணி வரைக்கும் தாங்க சார். அங்க வந்து என்னன்னா மாப் போடணும், துணி வந்து வாஷிங் மிஷின்ல துவைச்சிருங்க சார். அதை வந்து காய போட்டுட்டு மடிச்சு வைக்கணும், அயன் பண்ணி வைக்கணும் சார். இதுதான் அவங்களுடைய வேலை.
சூப்பர். அதாவது கோயம்புத்தூர்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை காலையில 9 மணில இருந்து 5 மணி வரைக்கும் வீட்டை துடைக்கிறது, வாஷிங் மிஷின்ல துணி துவைக்கிறது, இந்த மாதிரி ஹோம் கிளீன் பண்ற மாதிரி வேலை வாய்ப்பு கோயம்புத்தூர் நியர்பைல இருக்கிறவங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
ஏரியா வந்து கொடிசியா கிட்ட இருக்குதுங்க சார்.
கொடிசியா கிட்ட இருக்குது. அப்ப கொடிசியா, சித்ரா, பீளமேடுன்னு கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த அவினாசி ரோட்ல இருக்கிறவங்களுக்கு, கோயம்புத்தூர் நியர்பைல இருக்கிறவங்க, பீளமேட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, சித்ராக்கு பக்கத்துல இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அடுத்த வேலை வாய்ப்புங்க.
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா விசன் பையிங் ஆஃபீஸுங்க சார். இது வந்து எம்டிக்கு வந்து சமைச்சு கொடுத்துட்டு வீட்டெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். அவர் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுங்க சார். அதனால 7 மணிக்குள்ள அவருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு மாத்திரையும் கொடுக்கணும் சார்.
ஓகே, இது வந்து ஒரு பேஷண்ட் கேர் மாதிரியும் ஒர்க் பண்ணிட்டு ஒரு வீட்டு ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி அந்த எம்டிக்கு வந்து மாத்திரை இதெல்லாம் கொடுக்குற மாதிரி வேலை வாய்ப்பு இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஒரு 50க்குள்ள ஏஜ் இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ரெண்டு பேத்துக்கு
கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிற மாதிரி வேணும்னு கேட்குறாங்க சார்.
50 வயசுக்குள்ள இருக்கிற ஆக்டிவா இருக்கிற பர்சன் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் இல்லைங்களா?
ஆமாங்க சார். இது ரொம்ப டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் சார். யாராவது வில்லிங்கா இருந்தால் உடனே ஜாயின் பண்ணிக்கலாம் சார்.
உடனே ஜாயின் பண்ணிக்கலாம்.
சம்பளமும் அவர் நல்லா கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு.
சம்பளமும் நல்லா 20,000 வரை கொடுக்குறேங்கிறாரு. சிக்கனா காலேஜ் பகுதியில் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்பு, ஓடக்காடு, அப்புறம் மங்கள் ரோட்ல இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப பக்கமா இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு இது பண்ணலாம்.
ஆமாங்க சார்.
விசன் பையிங் ஆபீஸ்.
இதுக்கு வந்து அகாமடேஷன் அவைலபிள் இருக்குதுங்க சார்.
ஓ, இது தங்குற இடத்தோடயும் இருக்குது. அப்ப தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்க பேஷன் கேர் பண்றதுக்கு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். தனியாக அவங்களுக்கு ஒரு வீடே கொடுத்துருவாங்க சார். மொத்தம் 3 ஃப்ளோருங்க சார். கீழே இருக்க ஃப்ளோர்ல வந்து அவங்க தனியாகவே அவங்க இண்டிவிஜுவலா 1 BH மாதிரியே வீடு இருக்குங்க சார். அவங்க தனியாக தங்கிக்கலாம்.
ஓகே, தனியா தங்கிக்கிற மாதிரியே வீடோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. விசன் பையிங் ஆபீஸ். அடுத்த வேலை வாய்ப்பு என்னங்க?
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா KR creation sir. இங்க வந்து 4 பேருக்கு சமைக்கணும் சார்.
ஓகே, இது 4 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு KR கிரியேஷன்ல. ஓகே, இதுக்கு தங்குற இடம் இருக்குங்களா?
ஆமாங்க சார். இதுக்கு ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, இதுவும் தங்குற இடத்தோடு இருக்குது. அடுத்து இந்த அடுத்த வேலை வாய்ப்பு மனோ சித்ரா ஹோம். இதுல என்ன வேலைங்க?
இங்க வந்து 5 பேருக்கு சமைக்கணுங்க சார். ப்ளஸ் வந்து ஹவுஸ் கீப்பிங், அதுக்கப்புறம் மாப் போடணும். வீட்டுக்கு வந்து மாப் போடணும், அவ்வளோதான் சார்.
ஓகே, இதுவும் பாத்தீங்கன்னா 5 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி தங்குற இடத்தோட மனோ சித்ரா ஹோம்ல இருக்கு. ஓகே, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
இந்த மாதிரியான வேலை வாய்ப்புக்கு ஜிவிசி கால் பண்ண வேண்டிய நம்பர் என்னங்க?
நம்பர் 9629222277 சார். இது வந்து கால் சென்டர் நம்பர் சார். தனியாக இண்டிவிஜுவலாக டேரெக்டாக ஹெச்ஆர்கே கால் பண்ணணும் அப்படின்னா 9080829694.
ஓகேங்க, ரைட். உங்க டீமுக்கு கால் பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம கால் சென்டர் நம்பர் 9629222277 கால் பண்ணுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புகள் நம்மளோட திருப்பூர் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. வீட்டு வேலை, சமையல் வேலை இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் நீங்க எதிர்பார்க்கிற வேலை எதிர்பார்க்கிற ஏரியாவில் உங்களுக்கு வந்தடையும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.